அனைவருக்கும் வணக்கம். ஜூன் இருபத்தொன்றுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைய, அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கடவுள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் அனைத்தும் பாதங்களுமே அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர்கள் அவர்களையே தேற்றிக் கொள்ளக்கூடியவர்கள், பதுங்கி பாயும் புலியை போன்றவர்கள். அது மட்டும் இல்லாமல் பூமிக்காரனாகிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் சிறிய அளவிலாவது இவர்களுடைய பெயரில் சொத்து எப்போதுமே இருக்கும். இவர்களின் ராசிக்கு ருண ரேக சத்ருஸ்தானத்தில் அதிபதியாக இவர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் என்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உயிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இவர்களுடைய பேச்சே இவர்களுக்கு எதிரியாக இருக்காங்க. விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் நடுத்தர உயரமும் அகன்ற நெற்றியும் அமைதியான உருவ அமைப்புடனும் காணக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பார்ப்பதற்கு அமைதியாக இவர்கள் இருந்தாலும் கோபம் வந்துவிட்டால் மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க என கவலைப்படாமல் சற்றென்று வார்த்தைகளை விட்டு செல்லக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்களை பொறுத்தவரை மாநிறமாகவும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அயராது முயன்று பாடப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் தோல்வியை சந்தித்தாலும் தன்னுடைய வெற்றியை அடையும் வரை அதில் முழு மூச்சுடன் இவர்கள் செயல்படக்கூடியவர்கள். பண வரவிற்கு இவர்களுக்கு எப்பொழுதுமே குறைவிருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடம்பரமாக வாழம் என்று என்று ஆசைப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கலைகளில் மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பாங்க. இவர்களுடன் மிகுந்த அன்போடு இருப்பதுடன் அது மட்டும் இல்லாமல் இவர்களோடு நண்பரை போல பழகக்கூடியவர்களாக நாம் இருந்தோம்னா அவர்கள் எந்த உதவி வேணாலும் நம்மளுக்கு செய்ய தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களை யாரும் அளவில் ஏமாற்றிவிட முடியாது. பிறர் தவறு செய்தாலும் வன்மையாக கண்டிக்கும் இவர்கள் தன்னுடைய குற்ற குறைகளை மாற்றி விடுவாங்க. துப்பறிவும் தொழிலை திறமையாக செய்யக்கூடியவர்கள். இவர்களிடத்துல எளிதில் பேசி வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிந்து பேசிவிடக்கூடியவர்கள். இவர்கள் பேசும்போது மற்றவர்கள் கஷ்டப்படுவாங்க என்று யோசிக்காமல் பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய உண்மை என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இவர்களின் ராசிக்கு சயன ஸ்தானம் என்னும் பனிரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரனே அதிபதி என்பதால் நான்கு நாட்கள் வேலை செய்தால் இரண்டு நாட்கள் இவர்கள் சுகபோகமாக வாழ வேண்டும் என்று நினைப்பாங்க. அதே போல தான தர்மங்கள் செய்வதில் இவர்களுக்கு ஈடுபாடு உண்டு. இளமையில் கஷ்டப்படாம வாழ்க்கை அமைந்தாலும் நடுத்தர வயதில் சுகபோகமான வாழ்க்கையே வாழக்கூடியவர்கள். ச சொந்த வீடு இருந்தாலும் அதை பழமையானதாக இருக்கும் அல்லது மற்றவர்களின் சொத்தாக இருக்கும். ஆனால் தக்க வயதில் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் ஒரு சிலர் பசு கன்று போன்றவற்றுடன் பெற்று ஆடம்பரமாக வாழக்கூடியவர்கள். அயல் நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இல்லை. அப்படி இருந்தாலும் அதனால் பண விரயங்கள் ஏற்படாது. பொருளாதார நிலையானது இல்லை என்றும் சொல்லக்கூடிய அளவிற்கு தாராளமாக இவர்களுக்கு தனவரவு உண்டு. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாயாக இருப்பதால் ஞானியர்கள் மகான்களை தரிசித்து வணங்குவது நல்லது. மேலும் செவ்வாய்க்கு எதிர் அதிபதியாக புதன் வருவதால் நன்றாக சுபபோகத்துடன் வாழும் போதே வாழ்க்கையை நல்ல நிலைமையில குறித்து சிந்திக்கக்கூடியவர்கள். காடுகளிலும் மலைப்பகுதியிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் என்றால் இவர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஜீவ சமாதி அமைந்திருக்கக்கூடிய தலம்தான் நெரூர். இந்த தலத்தில் உள்ள சிவாலயத்திற்கு பின்புறம் சதாசிவ பிரம்மோந்திரம் என்னும் மகா ஞானியின் ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது நல்லது. உங்கள் ராசியில் சந்திரன் நீச்சமாவதால் உங்களுக்கு சற்றென்று புத்தி வேலை செய்யாது. திடீரென பிரச்சனை வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் விழிப்பீங்க. அதே போல சில சந்தர்ப்பங்களில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விடக்கூடிய ஒரு தலமாக இந்த தலம் இருப்பதால நீங்கள் இங்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதல்ல என்பது போல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை நீங்களே தேற்றிக்கொள்வீங்க. பூமிக்காரனாக செவ்வாய் உங்களின் ராசி அதிபதியாக இருக்காரு. எனவே சிறிய அளவிலாது உங்கள் பெயர்களில் சொத்து எப்பொழுதுமே இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். உங்களுக்கு ருண ரேக சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் என்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரியாக இருக்கு. சயனஸ்தானம் என்னும் பனிரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரனே அதிபதி என்பதால் நான்கு நாட்கள் வேலை செய்தால் இரண்டு நாட்கள் நீங்கள் சுபபோகமாக விரும்பக்கூடியவர்கள். அடிக்கடி வெளியூர் சென்று வருவீங்க. பயணங்களை விரும்பும், அதற்கான பணத்தையும் நீங்கள் சேமிக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை போர்க்குணம் கொண்ட பூமிக்காரனாக செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்கள். சூரியன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு. அரசு அதிகாரிகள் மூலமாக சில இடையூறுகள் ஏற்படலாம். பொறுமையாக இருந்து அதனை கடந்து வாருங்கள். இல்லை என்றால் தொழிலுக்கு இடையூறு ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகி மனதை காயப்படுத்தும். புதன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு. வெளிநாடு பயணம் மேற்கொள்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கு. குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கடைக்கட்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சுயமாக முடிவெடுத்து சிலர் காதல் திருமணம் செய்வீங்க. நிச்சயமான திருமணம் உங்களுக்கு நின்று போகவும் வாய்ப்பு உண்டு. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடைவெளி அதிகமாகும். சனி நான்காம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல இருந்த முட்டுக்கட்டைகள் விலகி போகும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. திடீரென பணவரவு வந்து திக்குமுக்காட வைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக சுற்றுலா செல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்துல சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்நியர்களால் குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு சிறிய அளவுல ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வழக்குகள் எதுவும் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும். வராது நின்று என்று நினைத்த கடன் தொகை வந்து சேரும். அலுவலகத்துல வழக்கமான பணிகளை நீங்க கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாரானதாக தான் இருக்கு. பங்குதாரர்களுடன் உங்களுக்கு மிக பெரிய எதிர்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் சற்று அமைதி குறைவான வாரமாக இருக்கு. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது உங்களுக்கு தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். தொழில் சம்பந்தமாக கணவன் மனைவி வேறு வேறு இடம் என்று இருந்த நிலை மாறி ஒன்று சேரக்கூடிய ஒரு வாரம். விரும்பிய இடத்திற்கு சிலருக்கு பணியிட மாற்றம் உண்டாகும். காதலர்களை சந்தித்து தங்கள் உறவை மேம்படுத்தி கொள்ளும் வாரம். அது மட்டும் இல்லாமல் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுய மருத்துவர்களை நீங்க அனுபவிக்கக்கூடியதாக இருக்கு. சிறந்த மருத்துவர் பெறுங்கள். வாரத்தின் பிற்பகுதியில் காரிய தடை தாமதமாக உண்டாகலாம். வாய்ப்புகள் கூடும். சிலர் குறுகிய காலத்திற்கு வெளிநாடு சென்று லாபம் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. பெண்கள் தங்களது ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் மனதார முருகப்பெருமான தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். கடன் தொல்லை, வறுமை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.